ஆன்யமான கானகத்துக்கு எந்த இருந்த இடத்துல இருந்தா மிருகம் இருக்கும். அங்க அடர்ந்த காட்டுக்குள்ளதான் இருக்கும்.
ஏய் ஆமா ஆமா, பொத பொதையா உட்காந்து அடிக்கணும்.
என்னத்த?
புதையில உட்காந்தி அடிக்கணும்.
மிருகத்தை அடிக்கணும்.
போதையில உட்காந்து அடிக்கிறாள் இல்ல,
புதையிலைங்க, புதையில.
புதையில.
முடி கொஞ்சம் வெட்டிட்டு வாங்க, நாளையில காது கேட்கட்டும்.
ஆமா ஆமா.
ஓய் வெட்டாத, நீ வெட்டாத.
இந்த முடியை வெட்ட முடியாது. ஆமா, வெட்டினால் அதுக்கு காசு கேட்பான்.
சரி சரி சரி, வா போலாம்.
ஏ வில்லு எடுத்தாரே.
எடுத்துடா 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 போலாம்.
ஏ வேட்டையாடினார் வனத்துல சாட்டிக்க முடியல. வேட்டையாடினார் வனத்துல சாட்டிக்க முடியல. ஆனை கூட்டம் கூட்டம் அப்படி போவது பார் ஓட்டமா. ஆனை கூட்டம் கூட்டம் அப்படி ஓடுது பார் ஓட்டமா. சிங்க கூட்டம் கூட்டம் அப்படி சீருது பார் ஓட்டமா. அடி அடி அடி.
பொறுமை முன்னாடி வாய போயிரும்.
ஏண்டா
ஏங்க வேட்டையாடுறது உள்ள வந்தோம்ல, வேட்டையாட வந்த உடனே உங்களுக்கு ஒரு வாசனை வருமே,
ஆமா. என்னடா
என்னைக்கு இல்லாம ஒரு வாசனை வருமே.
ஆமா, நான் துரத்தி வந்த அந்த பன்னி இதுல தான் போனுச்சு.
என்ன?
அந்த பன்னி போனா வாசம் வராது, நாரும்.
ஆமா,
ஆனா இன்னைக்கு ஏதோ ஒரு வாசம் வருது. சந்தனம் புழுகு அத்தர் பன்னீர் குங்குமம் வாடவ நரவாடை
காணத்துல பூ அப்படியே நரவாடு அடிக்குமே.
ஆமா ஆமா.
அடிக்குது, நரவாடை அடிக்குது.
யாராவது கூட்டத்தில் ஒரு வீட்டுக்கு தூரமா இருப்பாங்க.
டேய்.
அதையோட சொல்றது
ஏங்க என்னைக்குமே இல்லாத காட்டுல வந்து மிருகங்களோட வாசம் தான் வரும். ஆனா இப்ப பார்த்தா ஒரு மனிதனோட வாசனை வருது பாத்தியா?
தேடி பாரு, அப்படியே மூச்சு இழுத்துக்கிட்டே தேடி பாடுறா.
அதுக்கு மோப்பனாய் சுண்ணி ஊங்கணும்.
ஆமா,
நான் நாயா நான் போய் மோப்பம் பிடிச்சிட்டு வரதுக்கு
அதானே.
இல்லடா, மனுஷ வாடை அடிக்கிறது தெரியுமில்ல.
எனக்கு தெரியுது, எல்லாம் வாசனை வருது. நான் எத்தனை நாள் உன்னோட வந்துக்கிறேன்.
ஏண்டா
மகாராஜா, மகாராஜா, ஐயோ பொம்பளை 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 பொம்பளைங்க,
என்னாச்சு?
என்னடா இது?
பெண்களா?
பொம்பளை பொம்பளை.
ஏண்டா இரு இரு. ஆன்யமான கானகத்திலே இந்த வேடரே வசிக்கக்கூடிய
இத போடுங்க. என்னைக்குமே இல்லாத
இந்த வேடர் வசிக்கும் கானகத்திலே பெண்கள் எப்படா வர முடியும்?
ஏங்க பெண்கள் எப்படி வந்தானா வல்லனா அண்ணா நமக்கு என்ன? இப்ப பாருங்க, நாம இத்தனை நாளா மிருகத்தான் பார்த்தோம். ஆனா அழகான பொம்பளை. இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க?
பெண்களை கண்டால் இதோ காம போதையில் இருக்கின்றேன்.
அடையணும்
என்ன போதை?
காம
காம போதை. அந்த காமத்தை தீர்ப்பதுதான் என்னுடைய வேலையே.
ஒண்ணு நீ ஃபர்ஸ்ட், நான் செகண்ட்.
எப்படி?
இல்ல நான் ஃபர்ஸ்ட், நான் போயிட்டு வந்துட்டுமா?
ஏய், பார்த்தது நீ,
பண்றது நீ
செய்யறது நானு, அடுத்தது தான் உனக்கு.
பழமொழி சொன்ன மாதிரி தான் ஆகி போச்சு. வேணாம் அதை சொன்னா சரி ஏங்க தூங்கிட்டுக்கெல்லாம் போய் நம்ம எதுவும் பண்ணக்கூடாது.
ஆமா,
எழுப்பூட்டு அடிக்கணும்.
அதுக்கு என்ன வழி?
இப்ப எழுப்புன்னா இப்ப தேங்காய் கொடுத்துக்கிறாங்க 1/2 லிட்டர் போ.
எழுப்பிடணும்னா ஒரு வழி வேணும்ல. நாய
நீ ஒரு மனுஷன் என்ன கேக்குற? இப்ப என்ன பண்ண தெரியுமா?
டேய், தூங்குறவங்கள எழுப்ப வேணாம்.
நான் எழுப்பி பாரு. அதெல்லாம் என்ன மாதிரி ஆளுகிட்ட மட்டும் தான் நீ கேட்கணும் ஐடியா.
கேட்கணும் கேட்கணும்.
இப்ப பாரு என்ன சொல்றாங்க. பாப்பு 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 ஓடு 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 ஓடு. ஐயோ ஐயோ
ஏ தங்கா,
ஐயோ ஐயோ ஐயோ.
உறங்கி கொண்டிருந்தவர் மீது பெருத்த பாம்பு. அந்த பாம்பு எல்லாரையும் முழுங்கி இருக்கும்.
ஐயோ, நாம மட்டும் இல்லனா
நல்ல வேலை அடிச்சு
ஆ
எல்லாம் அனாதையா
7 பேர் அவுட்.
அண்ணா, இந்த அண்ணன் மட்டும் இப்ப வராம இருந்திருந்தா
போயிருப்பாங்களாப்பா.
ஆ
இந்த கொடிய நகத்தால என் 7 பிள்ளைங்களும் பறி கொடுத்துருப்பனே சாமி.
ஆமாம்மா,
அண்ணா, என் குழந்தையை காப்பாத்துற உங்களுக்கு கோடி தர்மமா இருக்கட்டும்.
ஆ
அட பாவி, நான் அண்ணாங்கிறதுக்காக இவ்வளவு கைட்டு பாம்பை
செத்து போயிடாத. இந்த வருஷம் ஒன்ன வச்சுதான் நான் ஏதாவது நான் குழப்பத்தான் நான் அடிச்சு செத்து போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணட்டும்?
இல்ல அண்ணான்னு சொல்றதுக்காக இவ்வளவு தூரம் பாம்பு துரத்துது.
இப்படி நாம காப்பாத்தணும். ஒரு ஆச்சை மாமா கிம்மான்னு கூப்பிடக்கூடாது.
சாமி, இந்த அடர்ந்த
மாமானா மக்கிய நாள்,
ஆ
காட்டுக்குள்ள எந்த திசை போனாலும் ஒரே திசை தான் வந்து சேருகிறது.
அண்ணானா அன்னைக்கே.
ஆமா.
இந்த காட்டை விட்டு எங்களால வெளியே போக முடியல அண்ணா.
ஆ
நான் வடமதுரே போறேன் சுவாமி.
அம்மா அம்மா,
காட்டு வரணுமா?
பொம்பளைய பார்த்தா நீ ஒண்ணு நீ பண்றா நான் பண்ணட்டுமா?
அண்ணா, அந்த வஞ்சியாருக்கு நீ வழியே சொல்ல.
அண்ணா, நாங்க வடமதுரை போறோம் சொல்லிக்கிறாங்க.
அவங்க ஏதோ கோபத்தில் இருப்பாங்க போல இருக்கு. நான் திருமதுரே அண்ணா, நான் போறேன் சுவாமி.
நான்
எங்க ஏழு புள்ள கூட்டி
நாங்கெல்லாம் எங்க மாமா வீடு போறோம், எங்க மாமா வீட்டுக்கு போறோம்.
எங்க தாய் வீடு போறேன் சுவாமி.
நீ பண்றியா என்ன பண்றியா?
மலையில விட்டு
உனக்கு என்ன வேணும்?
மேகத்துக்கு ஒருப்பான கரும் கூந்தலும் மின்னலை போல் வெளி விளக்கின் சுடரொளி போல் மூக்கு மூன்றாம் முறை சந்திரன் போன்ற உதரும் சங்கை போன்ற கழுத்து மன்மதன் கனைபோல மண் பார்ப்போம். வேண்டாம், இப்படிப்பட்ட அழகான ஒரு
என்ன மாதிரி ஒன்ன நம்பி புரோஜனமே இல்ல.
இப்படிப்பட்ட அழகான பெண்ணை ஆண்டிமான
நீ கலத்துல இறங்க, இறங்க.
கானகத்திலே பார்த்திருக்கிறேன்.
சாமி, ஓடி போயிருங்க, ஒரு பக்கமா ஓடி ஒளிஞ்சிக்கு சாமி, போயிருங்க போயிருங்க.
ஆனா நீ யாரு? ஏன் இந்த ஆர்ணிமான கானகத்துக்கு வந்த?
ஐயோ, நீ யாரு என்னன்னு கேட்டுக்கிட்டு நான் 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 பட்டுவா, நீ பண்றியா?
அண்ணா, நான் 7 பிள்ளையும் கூட்டிக்கிட்டு நான் வடமதுரை நகரம் போகிறேன். இந்த வனத்துக்குள்ள வழி தெரியாம தான் என் 7 பிள்ளைகளையும் படுக்க வச்சு நான் தூங்கி இருக்கும் போதுதான் நாகசர்ப்பமானதை தீண்ட வர எப்படியோ எங்க உயிரை காப்பாத்திவிட்டு சாமி.
அது வந்துச்சு. காப்பாத்துறவங்க உயிருக்காக உங்களை காப்பாத்தல, அது கைமாற்றமா நீ ஒண்ணு செஞ்சுட்டு போலாம்ல.
ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும்ல?
கொடுக்கணும்ல.
என்ன கேக்குது எனக்கு புரியலண்ணா.
ஒரு தட்டு மட்டும் கை சத்தம் வந்துச்சு. ஒரு ஓட்டு இருக்கு. ஏதாவது கைமாற்றம் எனக்கு செஞ்சுட்டு போலாம்ல.
என்ன கேக்குறீங்கன்னு புரியலையே.
அதைத்தான் இப்ப கேக்குறேன். 7 பிள்ளை பெத்தவனுக்கு உனக்கு தெரியாதா என்ன கேட்பாங்கன்னு தெரியாது? ஒரு காலகட்டத்துல தன்னை தனியா இருக்கிற ஆம்பளை என்ன கேட்பான், நீ பொம்பளை தனியா இருக்கும் போது நான் என்ன கேட்பேன் தெரியாதா?
எங்களுக்கு வடமதுரைக்கு போறதுக்கு வழியும் சொல்லிட்டீங்கன்னா என் 7 பிள்ளையும் கூட்டி நான் போயிருவேண்ணா.
அப்படி நான் பொண்டாட்டி செத்த வேடம், பிள்ளைங்க இல்லாத வேடம். நான் பொண்டாட்டி செத்த வேடம், பிள்ளைங்க இல்லாத வேடம். அடி ஏழு குட்டி போட்டவள ஏண்டி நீ மாட்டங்கார, அடி பொம்பளை ஏண்டி நீ மாட்டங்கார.
வீடியோ எல்லாம் இருக்குல்ல,
7 பிள்ளை வரிசையா வச்சுக்கிட்டு இருக்கிற. நான் பொண்டாட்டி செத்தவன், பொண்டாட்டி செத்தவன், பிள்ளைங்க இல்லாதவன், 7 பிள்ளைங்க இருக்குது.
ஹேண்ட்ஸமா இல்ல நான் மட்டும்.
அட நாய,
நாய்
மாட்டான் தோட்டத்து மல்லிகையே பாத்தாசிப்பட வந்த பச்சோந்தி இடத்துல பிறந்த பரதேசி நாயே, நான் இவ்வளவு நேரம் அண்ணான்னு நான் சொன்ன உனக்கு காதுல விழலையா?
அண்ணா அண்ணான்னு சொன்னதெல்லாம் எனக்கு மாமாவன்னு கூப்பிடுற மாதிரி தான் காது கேக்குது.
அட பாவி மனுஷா, நான் அறநெறி தவறாமல் அரசனுடைய மனைவி, நீதி தவறாத அரசனுக்கு நான் மனைவியானவன், நான் நெறிமுறை தவற மாட்டேன்.
நான் தான் அந்த வேகத்துல இருக்குது. அப்ப நெறிமுறை தவறாத ஏன் காணத்துக்கு வந்து அவங்க அரண்மனையில இருக்கணும்?
ஏங்க அண்ணனா தம்பியா தானா? இப்ப என்ன நம்ம
என்னமா சொல்றாங்க?
ஐயோ அண்ணா, போடா.
பம்பு சட்டைக்கு போயிட்டு
ஆளை பார்த்தா ஒல்லியாகிற நினைக்கிறியா?
இந்த ஆண்டி மேல காலத்துல யாராலும் எங்களை ஜெயம் பெற முடியாது. நாங்க இருக்கும்போது
நான் இருக்கும்போது நீ பயந்துக்கிற.
வேண்டாம் சுவாமி.
அம்மா
ஏய்!
அண்ணா அண்ணா எங்க அம்மா விட்டுருந்தா அண்ணா. போடா.
அண்ணா
அண்ணா தோடுகாரனா விட்டுருந்தா அண்ணா. ஒரு அடிதான்.
ஏழு பார்த்து வரிசையா இங்கேயே பாரமான படுக்க வை. பக்கத்துல தான் என் குடிசை.
ஏங்க அவளை பாக்க, ஏங்க குடிச்சுக்கவே வேணாங்க.
ஒரே ஒரே 5 நிமிஷம்.
இங்க பாரு, பொறுத்து நிலையை உடச்சு போட்டு.
தங்கா நீ ஓடி ஒளிஞ்சிப்பா, உன் மேலதான் பார்வையா
இல்ல இது ஒத்துக்கல.
ஏங்க ஏங்க குடிச்சு கூட்டு போறதோட இங்க கணக்கத்திலேயே பொறுத்து நிலையை உடைச்சு போட்டு.
இருக்காங்க, நீ ஓடி ஒளிஞ்சிக்கு சாமி.
நம்மளுக்கு ஏதரா வீடு கானகத்துல தானே, பாறை சத்துல தானே வீடு இருக்கிறோம்.
அதாங்க
இங்கேயே ஒரு முள்ளு பதா இருக்கா கூப்பிடுறதா.
அதாங்க பொறுத்து நிலையை உடைச்சு போட்டு அது மேல இவ்வளவு போட்டு அப்படியே எப்படி இருக்குங்கிற
பாரு. என் ஆசைக்கு இவன் ஆச்சு இல்ல.
ஏய், ஆயிரம் முறை அண்ணா அண்ணா என்று சொல்லி கூட காதல செவிலியா இல்ல. உண்மையிலே என்ன நீ தொட வந்த நல்லா இல்ல.
அம்மா அம்மா அம்மா.
அம்மா அம்மா
அருமாயில அம்மா.
ஏய்
ஐயோ ஐயோ.
இவ்வளவு தூரம் சொல்லியும் கூட என்ன நீ அடையத்துக்காது.
அடையாத விட மாட்டேன்.
ஏய், என்ன பேச விடுறா. என்ன யாருன்னு தெரியாம நீ அடைய வர்ற. 7 பிள்ளைக்கு தாயானவ நான் பத்தினியான உன்னை
பத்தினி ஓ பத்தினி அந்த பிடிக்கிறது இன்னைக்கு.
பாவி பத்தி நல்லா அறிவாயோட. நீ உண்மையிலே சுத்த வீரன்னு தானே சொல்ற?
உண்மை.
எப்ப 1000 முறை சொல்லி கூட நான் அடைய வரல. நான் உண்மையிலே பத்தினி உண்மையா இருந்தா உன் ஐவிரல் என் திருமேனிலே படுமையானால் நீ பத்தி எரிஞ்சு போடாடே பாழ பொண்ணாய.
இது என்னுடைய கோட்டை, என்னுடைய காடு. நீ உன் ஊர்ல நான் வந்து தெரியல. விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன்.
ஐயோ ஐயோ, எங்க போறாங்க?
அம்மா அம்மா
அம்மா ஐயோ அம்மா சாமி, உங்க அப்பா 1000 முறை சொன்னாரு என் 7 பிள்ளைங்க இடையூறு வரக்கூடாதுன்னு சொல்லி இந்த பாவி இந்த நாகத்திலிருந்து தப்பிக்க வச்சான்னு சொல்லிதான் இவனை பரவாயில்லன்னு நினைச்சு இந்த பாலும் காட்டுக்குள்ள இனிமே வாழ முடியாதுப்பா. தங்கம், நம்ம எங்க சுத்தினாலும் ஒரே வழிதான் வருகிறது. எந்தாலும் போனாலும் நம்மள வெளியில போக முடியல. இங்க யாராவது வேட்டையாட அரசல் வருவா இல்லையானா அவங்க உதவியோட தான் நம்ம வெளியே போக முடியும். இனிமே இந்த காடு நமக்கு வேணாம் சாமி. தம்பி தூக்கி தூக்கு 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 சாமி, வா வா வா. வாங்க வாங்க வாங்க.